இன்றைக்கி ஈவினிங் எங்கள் வீட்டு குட்டி திடீர்னு பார்சலோடு வந்து நின்னாங்க. என்னடான்னு கேட்டால், வெயிட் பண்ணுங்கள் நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோன்னு அப்பாவும் பொண்ணும் உட்காந்துட்டாங்க. இப்போ தான் தெரிஞ்சுது அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து என்னவோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க நமக்கு தெரியாமன்னு. பார்த்தா டென்ட் ஹவுஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட சொல்லிட்டு பண்ணால் எங்கே நான் வேணான்னு சொல்லிடுவோன்னு அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து இந்த கோல்மால் வேலை பார்த்துருக்காங்க. அந்த பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த டென்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறதுக்கான மேனுவல், ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்கான அந்த லைட்ஸு, கீழே உட்கார மேட்டு, ஃபுல்லாக கவர் பண்ணுற அந்த கிளாத்து, டென்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அந்த அவுட்லைன் பிளாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, பைப்ஸ் மாதிரி, அதுக்கப்புறம் அந்த ஜாயின்ஸு எல்லாமே வந்து நம்பர் போட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி பார்ட்ஸ் பார்ட்ஸாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த யூசர் மேனுவல் பார்த்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். பொண்ணு வேறு எதுக்கு கூப்பிட்டாலும் இந்த மாதிரிலாம் வந்து உட்காந்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கிறதுனால எப்படி சமத்தாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். இப்படி உட்காந்துட்டே இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் களத்தில் இறங்கிட்டாங்க அவங்க டேடிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. சும்மாலாம் சொல்லக்கூடாது, நிஜமாவே அவங்க டேடிக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எல்லா பக்கமும் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அந்த டென்ட்குள்ளே போயிட்டு அவங்களோட ஹைட் செக் பண்ணுறது என்ன, அங்கே உட்காந்து பார்த்தா எவ்வளோ இடம் இருக்குது எல்லாமே செக் பண்ணி பார்த்து ஒரே அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக அந்த டென்ட்டுக்கு மேலே இருக்க கிளாத்தும் போட்டாச்சு. டென்ட்டோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். இப்போ நான் டென்ட்டை சுற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டென்ட்டு தான் ரெடி ஆயிடுச்சு, சும்மா இருப்பாங்களா? உள்ளெல்லாம் போய் உட்காந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இன்டீரியர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்மலாம் குட்டி பாப்பாவாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் எதுவும் ஆப்ஷன் இல்லையேன்னு இப்போ தான் வருத்தமாக இருக்குது. எனிஹவ் இப்போ ஒன்றும் கெட்டு போகல, அவங்க விளையாடுறதை பார்த்து நம்மளும் சந்தோஷப்பட்டுக்கலாம். டென்ட்டுக்கு மேலே டெக்கரேட்டிவ் திங்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஒரு மாலை மாதிரி கட்டணும் அது இருந்தது. அதுக்கான ஊசி நூல் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதையும் அவங்கக்கிட்டேயே கொடுத்து அது எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன். ஸோ அவங்க அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பக்காவாக ஒரு ஒரு பொருளும் அதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அந்த செட்டில் வந்துருச்சு. இந்த தோரணம் போட்டாச்சு, டெக்கரேட்டிவ் லைட்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குல்ல? லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் செம்ம அழகாக இருந்துச்சு. So cute. Fix பண்ணி முடிச்சது தான் அவங்க ஃப்ரெண்டோடு போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க, வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.